இப்போ ஜானகி வீட்டில் சுமங்கலி பூஜைக்கு எல்லா ஏற்பாடுமே நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஜோதி கால் பண்ணி வாசுதேவனை கூப்பிடுறாங்க. வாங்க சுமங்கலி பூஜை இருக்குது அப்படின்னு சொல்லி வாசுதேவன் கிளம்பி போகிறாரு. இதை செல்லமாக நோட் பண்ணிட்டு கெஞ்சி கூத்தாடி ஜானகியை வாங்க மாமா அங்கே தான் இருக்காரு ஜோதி வீட்டிலன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாசுதேவன் ஜோதி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நெத்தியில் போட்டெல்லாம் வச்சு விட்றாரு. ஒரு செயின் உனக்காக வாங்கின சுமங்கலி பூஜைக்காக அப்படின்னு சொல்லி வாசுதேவன் ரொம்ப சந்தோஷமாக ஜோதி கழுத்தில் போட்டுவிட்டு இருக்காரு. அப்போ வந்து இதெல்லாம் வந்து ஜானகி நின்று பார்த்துட்டே இருக்காங்க. ஜானகியை பார்த்தோன்னு வாசுதேவன் ஷாக் ஆகுறாரு. ஜானகி போயிட்டு பலாருன்னு வாசுதேவன் கணத்தில் அரைஞ்சிடுறாங்க. இவ்வளோ பெரிய துரோகத்தை எப்படி நீ பண்ண, உனக்கு வந்து மனசு வந்துச்சு, ஏன் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு மேகா எங்கே நம்ம மாட்டிக்கிட்டுருமோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜோதி வந்து வாசுதேவன் அரைஞ்சதை பார்த்துட்டு யார் இங்கே முதல்ல நீங்களாம் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. செல்லமா கோவப்பட்டு ஜோதியை கணத்தில் பலாருன்னு ஒரு அறை விடுறாங்க. அடுத்த நாள் அந்த சீரியல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.